प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே, பூந்தளிர் நீயே, பிரம்மமும் நீயே, பரம்பொருள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே, தந்தையும் நீயே, சொந்தமும் நீயே, பந்தமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்கிரமும் நீயே, சாந்தமும் நீயே, நினைவும் நீயே, கனவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பக்தியும் நீயே, பலமும் நீயே.
मुदापराधमोचकं सदा विमुक्तिसाधकं सदापराधध्वंसकं विलासिलोकरक्षकं गणायकैकनायकं विलासिते पदैत्यकं नतातुपातुनाशकं नमामि तं विनायकम्। न तेतरातिभीकरं नवोतिजार्कभास्वरं नमत्सुरारिनिज्जरं नतामि पापनिर्झरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं तमाश्रये परात्परं निरन्तरम्। अरोगतामदोषतां सुसाहितीं सुपुत्रतां समाहितायुरस्तु भूति मभ्यभूति सोचिरात्। महागणपतये नमः।
जय प्रत्यंगिरापीठस्य जय प्रत्यंगिरापीठसित आगतानां भक्तकोटि महागणरसकुटुम्बस्य जय प्रत्यंगिरापीठ राहुकाल पादकमल पूजित भक्तकोटि कुटुम्बस्य अन्यदेश राहुकाल पादकमल पूजित भक्तकोटि महागण कुटुम्बस्य लोकक्षेमस्य।
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி. ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி. ஜெய் உலகாலும் தாயே போற்றி. ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி. ஜெய் உன் பாதம் பணிந்தோ போற்றி. அன்னையே போற்றி. ஜெய் பேரிச்சம்பளம் தேன் ஏற்பவளே போற்றி. ஜெய் உப்பில்லாவடை ஏற்பவளே போற்றி. ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி. ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
सुगन्धं च सुमनोहरम् आग्रेय सर्वदेवानां आग्रेय सर्वदेवानां भूषय परिवेदनां उत्तरकर्माग्रापयामि। भूषय परिवेदनां उत्तरकर्माग्रापयामि।
இன்னைக்கு திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இங்க நம்ம சனீஸ்வர பகவானுக்கு ஹோமம் செய்யல, பிரத்யங்கிராவுக்கு யாகம் செய்யறோம். சனீஸ்வர பகவானின் மூல மந்திரத்தை இங்க சேர்த்துக்கிறோம். இங்க யாருக்கு செய்யறோம்? பிரத்யங்கிராவுக்கு செய்யறோம். ஏன்னா நவகிரக ரூபிணி, நவகிரக நாயகி, இவளை நம்புனீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சுதா? நம்பலன்னா பயப்படலாம், நம்புனீங்கன்னா பயப்பட வேண்டாம். அதனால இன்னைக்கு மனசார இந்த 9:44 மணிக்கு பயிற்சி ஆகிற காலத்துல எல்லாத்தையும் வாங்கி பூர்ணாகுதியில உங்ககிட்ட இருக்கிற மூலிகை சங்கல்பம் கொடுத்துருக்கோம் பாருங்க, விசேஷ மூலிகை எல்லாம் அதை ஹோமத்துல இப்ப வாங்கிட்டு வாங்க, ஹோமத்தை போடணும், அவ்வளவுதான். அதனால இந்த சனி பெயர்ச்சி அத்தனை பேருக்கும் உலகமெங்கும் வாழக்கூடிய அடியார்கள், நம் ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். இன்று இந்த மண்ணை மிதித்து அம்மா என்னை காப்பாத்துன்னு வந்திருக்கோம். எப்படி பெரிய கிரகம் சனீஸ்வர பகவான், 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறக்கூடியவர் சனீஸ்வர பகவான். அதனால அவர்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துமான்னு யாருக்கிட்ட வந்து தஞ்சம் அடைகிறோம்? அவருக்கே எல்லா அனுகிரகமும் செய்யக்கூடியவளாக இருக்கக்கூடிய அன்னை ஜெய் பிரத்யங்கிராவிடம் தஞ்சம் அடைகின்றோம். புரிஞ்சுதா? அவ காப்பாத்துவான், நம்புங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் அமாவாசை எதுவுமா இன்னைக்கு கொடுக்க சொல்லிட்டானே. நான் வந்து இன்னும் 10 நாள் கழிச்சு தரதா இருந்தேன். ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இன்னையிலிருந்து பதிவு பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் எண்ணெயாக உங்களுக்கு தரப்போறோம். எவ்வளோ? 1 லிட்டர் எண்ணெய். இதுல நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்ற வேண்டாம். இதுல நல்லெண்ணெய் விட வேண்டிய அவசியம் இல்லை. 2 அகல் தீபம். பில்லி சூன்யம் ஏவல் பேய் பிசாசு தொந்தரவுகள் அன்றன்று நமக்கு வருகின்றது. அன்றன்றே பஸ்மமாக்கும் இந்த புது பொலிவுடன் வந்த சர்வமங்கள எண்ணெய். எங்கேயும் போக வேணாம், எதுவுமே தேவையில்லை. சத்ரு பயம், கண் திருஷ்டி, பில்லி சூன்யம் ஏவல், வேலையில முன்னேற்றம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, நம்ம அழிக்க ஒரு கூட்டம் இருக்கு, யார் யாரு யாருன்னே தெரியல, எல்லாத்துக்கிடம் இருந்தும் இந்த ஒரு எண்ணெய் உங்களை சத்தியமாக காப்பாற்றும். அக்னி சாட்சியாக சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. அன்னையிலிருந்து உங்க வீட்டுடைய சூழ்நிலை கண்டிப்பா மாறும். மாறலன்னா என்ன வந்து கேளு, நான் வழி சொல்றேன். நான் 6 மாதமாக டிவியில வராம இருந்ததுக்கு இது ஒண்ணுதான் சாட்சி. எங்கேயும் வரல, டிவிக்கு போல, எந்த ப்ரோக்ராமுக்கு போல, எதுக்கும் போல, ஆராய்ச்சியில மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்தேன். நீ யாரை கும்பிடுறியோ அதை நினைச்சீனா, நீ இந்த உண்மையான சக்தியான தெய்வத்தை கும்பிட்டீனா நீ யாரை கண்டு பயப்பட வேண்டாம்.
உங்ககிட்ட சக்தி இல்லைன்னா நீ எல்லாரும் பார்த்து பயப்படணும். உங்ககிட்ட ஒரு மகா சக்தி இருக்கு, அற்புத சக்தி இருக்கு, ஆனந்த சக்தி இருக்கு. இந்த சக்தி கொடுத்த ஒரு பிச்சை தான் இந்த ஜெய் சர்வமங்கல எண்ணெய் புதிய பொலிவுடன். எண்ணெயை விட்டு விளக்கேத்தினா உன் வாழ்க்கை மாறுதுன்னா அப்புறம் என்ன பிரச்சனைன்னா நமக்கு என்ன புரியுதா? அதனால தயவு செய்து அதை பயன்படுத்திக்கோங்க. ராவுகால பூஜை பண்ணாதான் முன்னாடி இருக்கிற எண்ணெய் விளக்கேற்ற முடியும். ஆனா இந்த எண்ணெய் நீ பூஜை பண்றியோ பூஜை பண்ணலையோ கவலை இல்லை, ரெண்டு விளக்க வச்சாலே உன்னை காப்பாத்தும். எப்படி? ஏன்னா சர்வமங்கல எண்ணெய் விட்டு விளக்கேற்றணும்னா உனக்கு பூஜை பண்ற சக்தி கிடைக்கணும். ஆனா அந்த எண்ணெயை வச்சிருப்ப, ஆனா பூஜையே பண்ண விடாது. எப்படி பூஜை பண்ண விடாம இருக்கு இல்லையா? ஆனா இந்த எண்ணெய் நீ வீட்டுல ஏத்துனா உன்னை பூஜை பண்ண விடும், உன்னை சாமி கும்பிட வைக்கும், உங்க வீட்டுக்குள்ள ஒத்துமை கிடைக்கும், சண்டை சச்சரவு நீங்க ஆரம்பத்துல வந்தா பயந்துராது, வந்தாதான் சரியாகும். புரியுதா? அதுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்துருக்க. பிரச்சனை வந்தா போன் பண்ணு, பிரச்சனை வந்தா பயந்துட்டு போயிடாத, பிரச்சனை வந்தா எனக்கு தகவல் சொல்லுங்க, நான் விளக்கம் சொல்றேன். சரியா? அதனால சர்வமங்கல எண்ணெயை பயன்படுத்திக்கோங்க. ஜெய் பிரத்யங்கிரே. இன்னைக்கு இப்ப மூலிகை சங்கல்பம் கொடுத்துருக்கோங்க. அத்தனை பேரும் மூலிகை கையில வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சனீஸ்வர பகவானால் இந்த பெயர்ச்சியினால் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிப்பும் காலத்தில் எங்களுக்கு வரக்கூடிய தீமைகளை குறைத்து நன்மைகளை பெருக்கி கொடுங்கம்மான்னு ஜெய் பிரத்யங்கிராட்ட வேண்டிக்கோங்க. அந்த நேரம் இது வேண்டிக்கிட்டு அம்மா எங்களை வழி நடத்துங்க, எங்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சு கொடுங்கன்னு வேண்டிக்கோங்க. அவ்வளவுதான் மூலிகை சங்கல்பம். குடும்ப சங்கல்பம் பண்ணிருக்கவங்க அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பெயர்ச்சி காலத்தில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போது எங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை பெருக்கி கொடுங்க, தீமைகளை குறைத்து விடுங்கள் வேண்டிக்கோங்க. இதுதான் சங்கல்பம். கவனமெல்லாம் ஜுவாலையில வைங்க. அக்னி ஜுவாலையில அம்பாள் வந்து நமக்கு அனுகிரகம் செய்துவான். சரியா? இப்ப நேரமாச்சு, ஹோமத்துக்கு போறோம். ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாரும் அம்பாளுக்கு ஒரு முறை நன்றி சொல்லிடுங்க. அம்மா ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி, பாதகமல பூஜையை கொடுத்ததற்கு நன்றி. ராகுகால பூஜையில் பாதகமல பூஜையில் எங்களோடு பேசும் தெய்வமாக வழி நடத்துவதற்கு நன்றி. குழந்தை பாக்கியம் தந்ததற்கு நன்றி. வழித்துணையாக வருவதற்கு நன்றி. எப்போதும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. இதுபோல் இந்த காலம் உள்ளவரை உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருப்போம் அம்மா, எங்களை காப்பாற்றுங்கள் என்று. இனிமேல் நடத்த போகின்ற நன்மைக்கெல்லாம் நன்றியை உங்கள் பாதத்தில் காணிக்கையாக்கின்றோம், உங்கள் பாதத்தை தொட்டு வணங்குகின்றோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ரோகிணி நட்சத்திரே ஜாதம் ருத்ராய நீலகண்டாய சம்பவே தேவாய சர்வாய மகாதேவாய தே நமः. தன்னோ தேவீரபித்தயாப பவந்து பீடயே தன்யோரபிஸ்ரவந்து நः பிரஜாபதி.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சங்குரகௌர்யை நமோ நமः. சகுஞ்சிதவஸ்திரம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. வாசோ ததாது சர்வதேவத்யம் வாசः சர்வா ஏவ தேவதா சகுஞ்சிதவஸ்திரம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
வாசோ ததாது சர்வதேவத்யம் வாசः சர்வா ஏவ தேவதா தேவாது.
ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவரே போற்றி, ஜெய் பொன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் அருள் வழங்கும் அன்னையே போற்றி, ஜெய் கோலும் வரம் தருபவரே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஏப்ரல் 20ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.